அமைச்சர் காமராஜ் மீது மன்னார்குடி காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. குமார் என்பவரிடம் 30 லட்சம் ரூபாய் மோசடி செய்ததாக அமைச்சர் காமராஜ் மீது புகார் அளிக்கப்பட்டுள்ளது. காமராஜ் மீது வழக்கு பதிவு செய்யாதது ஏன் என உச்சநீதிமன்றம் கேள்வி எழுப்பியிருந்தது. அதிமுக அமைச்சர் காமராஜ் மீது மன்னார்குடி காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. இது குறித்து நமது செய்தியாளர் மதியழகனிடம் கேட்கலாம். மதியழகன், அமைச்சர் காமராஜிடம் மன்னார்குடி காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. இது குறித்த விரிவான தகவல்களை பதிவு செய்யலாம்.
அதாவது மன்னார்குடியை சேர்ந்த கட்டட ஒப்பந்ததாரர் SVS Kumar என்பவரிடம் 30 லட்சம் ரூபாய் பெற்று ஏமாற்றியதாக அது தொடர்பாக உரிய நடவடிக்கை எடுக்க கோரி முதலில் காமராஜ் SVS Kumar தரப்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டது. அப்பொழுது அமைச்சர் மீது உரிய முறையில் வழக்கு பதிவு செய்யப்பட்டு விசாரணை நடத்தப்படும் என தமிழக காவல்துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருந்தது. ஆனால் முதல் தகவல் அறிக்கை எதுவும் பதிவு செய்யப்படவில்லை. அதனைத் தொடர்ந்து SVS Kumar தரப்பில் உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டது. இந்த மனுவானது முதல் முறையாக கடந்த 28ஆம் தேதி விசாரணைக்கு வந்தது. அப்பொழுது காமராஜ் மீது ஏன் இன்னும் வழக்கு பதிவு செய்யப்படவில்லை, ஒருவேளை தமிழக காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தவில்லை என்றால் உச்சநீதிமன்றம் தனியாக மற்றும் ஒரு விசாரணைக்கு உத்தரவிட வேண்டும் என்று வழக்கினை உத்தரவிட்டிருந்தது. அதனைத் தொடர்ந்து வழக்கானது கடந்த திங்கட்கிழமை விசாரணைக்கு வந்தது. அப்பொழுது தமிழக அரசு தரப்பில் FIR இன்னும் பதிவு செய்யப்படவில்லை என்ற ஒரு கருத்தினை தெரிவித்தார்கள். அதற்கு உச்சநீதிமன்றம் தனது கடும் கண்டனத்தை தெரிவித்திருந்தது. அமைச்சர் என்றால் அவர் சட்டத்திற்கு மேலானவரா என்ற கேள்வி எழுப்பியிருந்தது. அது மட்டுமல்லாமல் உடனடியாக FIR பதிவு செய்யப்பட்டு விசாரணை நடத்தப்பட வேண்டும் என்ற ஒரு கருத்தினை தெரிவித்திருந்தது. அது மட்டும் இல்லாமல் இந்த வழக்கினுடைய விசாரணை நிலவரம் தொடர்பாக ஒரு பிரமாண பத்திரத்தையும் தாக்கல் செய்ய வேண்டும் என உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டிருந்தது. அதன் அடிப்படையில் தமிழக அரசு தற்பொழுது உச்சநீதிமன்றத்தில் ஒரு பிரமாண பத்திரத்தினை தாக்கல் செய்திருக்கிறது. அதில் தற்பொழுது தமிழக அமைச்சர் காமராஜ் மீது வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தப்பட்டு வருவதாக அந்த பிரமாண பத்திரத்தில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஸ்ரீவித்யா.